ஃப்ரெண்ட்ஸ், ஸ்க்ரீனில் நம்ம சேனல் தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணால் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணி வீடியோ பாருங்கள்.
நண்பர்களே, இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு கருத்துள்ள ஒரு கதையை நான் உங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த கதையில பார்த்தீங்கன்னா, ஒரு மாடு ஒரு ஆமையும் நல்ல நண்பர்களா இருக்குங்க. இந்த ஆமைக்கும் மாட்டுக்கும் ரெண்டுக்குமே ஒவ்வொரு ஆசை. ஆமை என்ன நினைக்குதுன்னா, நானும் மாடு போல கொம்போட பெருசா ஜெய்ஜாண்டிக்கா சூப்பரா இருக்கணும் பாக்குறதுக்கு அப்படின்னு ஆசை. இந்த மாட்டுக்கு என்ன ஆசைன்னா, நானும் ஆமை மாதிரி ஒரு பாதுகாப்பான ஒரு ஓடோடையும் நீண்ட ஆயுட்காலத்தோடவும் வாழணும் அப்படின்னு மாட்டுக்கு ஆசை. இப்போ இது ரெண்டு ஆசைகளும் எப்படி நிறைவேறுது, ரெண்டுமே எப்படி பேசிக்குது அப்படிங்கிறதுல ஒரு ஷார்ட்டை இந்த ஸ்டோரியில பார்க்கலாம் வாங்க.
ஏலே ஆமை, நானும் உன்ன மாதிரி நீண்ட நாள் உசுரோட வாழணும்டா.
ஏ மாட்டுப்பயலே, உனக்கு அந்த ஆசை வேற இருக்குதா? எனக்கும் உன்ன மாதிரி கொம்போட பெருசா கம்பீரமா இருக்கும்னு ஆசைடா.
ஏலே மச்சி, நம்ம ரெண்டு பேர்த்தோட உடம்பையும் மாத்திக்கலாமாடா?
டேய் மச்சி வாடா, நம்ம ரெண்டு பேரும் கடவுள்கிட்ட வேண்டலாம்டா. இவ்வுலகில் என் அருளால் பிறந்த என் இனிய மாட்டிற்கும் ஆமைக்கும் தான் வேண்டிய ஆசையை நிறைவேற்றி வைக்கிறேன். வாழ்க வளம்.
டேய் ஆமை, வேற லெவல்ரா. டேய் இங்க வாரு, என்னை பாத்தியா? நானும் உன்னை மாதிரி ஓடோடு உட்காந்துட்டு இருக்கேன்டா.
ஏ மாட்டுப்பயலே, நானும் உன்னை மாதிரியே மாடு மூஞ்சியோட நின்னுட்டு இருக்கிறேன்டா.
டேய் மச்சி, நம்ம நம்ம புது உடலை வச்சு ஜாலியா வாழலாம்டா.
சரிடா மச்சி, நம்ம அப்புறம் பார்க்கலாம்டா, பாய்.
என்ன இந்த உடம்ப வச்சுட்டு நவுறக்கே கஷ்டமா இருக்குது. உடம்பே ரொம்ப வெயிட்டா இருக்குது. இந்த ஓட்டை வேற நான் சுமக்கணுமா? ச்சே, நல்லாவே இல்லை. நம்ம ஆடாவே இருந்திருக்கலாம்.
என்ன ரெண்டு காலம் நடக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குது. எனக்கு பிடிக்கவே இல்லை இது. சரி, நான் ஆமையாவே இருந்திருக்கலாம். சரி, கொஞ்ச நேரம் இருந்து பார்ப்போம். ஆ, என்ன சிங்கம் என்னை துரத்துது? ஐயோ, இந்நேரம் ஒரு ஆமையாவே இருந்த ஓட்டுக்குள்ளே உட்காந்துருப்பனே. இப்போ நான் என்ன பண்ணுவேன்? கடவுளே என்னை காப்பாத்து. ஆஹா, நான் இப்போ சாவர நிலைமைக்கு வந்துட்டேனே. கம்முன்னு ஒரு ஆமையாவே இருந்தது என்ன சந்தோஷமா இருந்திருப்பேன். தப்பு பண்ணிட்டனே.
டேய் நம்ம கூட்டாளி வர்றான்டா. டேய் மாடு, நானும் மாடுதான். என்னை உனக்கு அடையாளம் தெரியுதா? இருப்பை அவனை நக்குவோம். டேய் எதுக்குடா நீ முட்டுற? நானும் மாடுதான்டா. டேய் ஐயோ, ஆமையா மாறிட்டனே, அவனுக்கு அடையாளம் தெரியலையே. ஆ, முட்டிட்டானே. ஆ, என்ன இப்படி தலைகீழ விழுந்துட்டோம்? இப்போ நான் என்ன பண்ணுவேன்? ஆஹா, ஆமை ஒரு டைம் தலைகீழ விழுந்துச்சு, எந்திரிக்க முடியாது, போச்சே. அப்போ நான் சோறு தண்ணியெல்லாம் சாக வேண்டியதாச்சே. நான் ஒரு பேசாம நான் ஒரு மாடாகவே இருந்திருக்கலாம்.
இதற்குத்தான் நாம் நாமாகவே இருந்தால் எவ்வித பிரச்சனையும் நமக்கு ஏற்படுவதில்லை.
நாம் நம்மை யாருக்காகவும் மாற்றிக்கொள்ளாமல் நம்மிடம் உள்ள தனித்திறமையே வைத்து முன்னேறுவோம். இக்கதையின் கருத்தாக நாம் நம் தனித்திறமைகளே வைத்து முன்னேறுவோம் என்பதை கூறி இக்கதையை இனியுடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இது உண்மையிலும் உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இது உங்களுக்கு சாதாரணமாக ஒரு 3.5 நிமிஷம் வீடியோவாக தெரியலாம். ஆனால் அதுக்காக உண்மையில நான் 2 மணி நேரம் கஷ்டப்பட்டு எடிட் பண்ணியிருந்திருக்கேன். உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும்தான். எனவே உங்களால் முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணி நல்லா இருந்தால் ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்த பார்ட் சீக்கிரமாக வரும். நம்ம மீண்டும் இந்த மாதிரி ஒரு கதையில் சந்திப்போம். பை.
உள்ள வந்தா பவரடி அண்ணன் யாரு?